இப்பொழுது நம்முன் சிறப்புரை ஆற்ற இருப்பவர் தனக்கான தனி முத்திரையோடு எழுத்துலகில் அடியெடுத்து வைக்கும் எழுத்தாளர் தர்மராஜன் அவர்களின் இப்புதுமையை வெளியிட்டு சிறப்பு செய்த பன்முக ஆளுமை கொண்ட திரு ரங்கராஜன் அவர்கள். இவர் ஆபீசர்ஸ் IIS அகாடமியின் இணை இயக்குனர், முன்னாள் இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி, பட்டய கணக்கர், ஆசிரியர், ஆட்சிப்பணியில் சேர முனையும் மாணவர்களுக்கான வழிகாட்டி, எழுத்தாளர் என பல்வேறு தளங்களில் சிறப்பாக இயங்கி வரும் இவர் ஒரு பன்முக ஆளுமை கொண்டவர். புதுமைகளை எப்பொழுதும் ஆதரித்து வருபவர். வாசிப்பதையும் எழுதுவதையும் எப்பொழுதும் ஆதரித்து வருபவர். இவர் Madras Mystery, Polity Simplified உள்ளிட்ட நூல்களை எழுதியுள்ளார். இன்றைய அரசியல் போக்கையும் நிகழ்வுகளையும் அரசியல் அமைப்பின் துணை கொண்டு எளிய முறையில் ஆங்கில இந்து நாளிதழில் தொடர்ந்து கட்டுரைகள் எழுதி வருகிறார். திரு ரங்கராஜன் அவர்களை சிறப்புரையாற்ற அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். மேடையில் இருக்கும் திரு அஹ், கந்தசாமி IAS சார், திரு பொன்னியின் செல்வன் IAS சார், திரு பாலா கார்ட்டூனிஸ்ட் அண்ட் இந்த நூலோட ஆசிரியர் திரு தர்மராஜன் அவர்கள், செல்வி சுரபி அவர்கள், வந்திருக்கும் அஹ், விருந்தினர்கள் எல்லாருக்கும் மாலை வணக்கம். உண்மையிலேயே வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான தருணம். அஹ், இந்த மாதிரி, ஏன்னா ஒரு நூலை எழுதுறதுன்றது வந்து ஒரு, அதாவது எனக்கு ஒரு ஆசிரியர், நூலாசிரியர், அவரும் ஒரு பேங்கர். அவர் பேங்கிங் பற்றி பல புத்தகங்கள், பேங்கிங்னா ஃபிக்ஷன், நிறைய கதைகள் தொகுத்து எழுதியிருக்காரு. அவர் வந்து ஒரு ப்ரோக்ராமில் இந்த மாதிரி திரு ரவி சுப்பிரமணியம் அப்படின்ற ஒரு எழுத்தாளர், அவர் சொன்ன ஒரு வாக்கியம் வந்து எனக்கு நிஜமாவே நோ மகிழ்ச்சியை தந்தது அண்ட் புரிஞ்சுக்க முடிஞ்சது. அவர் சொன்னார், ஒரு பெண் வந்து பிரசவம் பார்க்கும் பொழுது, ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுது ஒரு மகிழ்ச்சி பெண்ணுக்கு இருக்கும், ஒரு ஒரு பெண்மணிக்கு. அது வந்து பயாலாஜிக்கலாக ஒரு ஆணால் உணரவே முடியாது, right? The closest probably a man can have that feeling is when their product, which is the book they write, comes out, right? So அந்த மாதிரி ஒரு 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 பிரசவித்த தருணம் மாதிரி ஒரு ஆணுக்கு கண்டிப்பாக அதோட கம்பேர் பண்ண முடியாது, அதை உணரவும் முடியாது. பட் அதற்கு இணையாக, கிட்டத்தட்ட இணையாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். So I know, I am sure தர்மராஜன் வந்து மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பார் இப்போது. அண்ட் இந்த நூலை படித்தா நம்ம எல்லாருமே மகிழ்ச்சியாக இருக்க போகிறோம். ஏன்னா இந்த புத்தகம் வந்து அவர் எனக்கு வாசிக்கிறதுக்கு கொடுத்தாரு. நான் ஃபுல்லாக படிக்கல, பட் பாதி வரைக்கும் படித்தேன். பட் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் கான்செப்ட். இந்த புக்கை படிக்க ஆரம்பிக்கும் பொழுது எனக்கு வந்து சிறு வயதில் எங்கள் அப்பா சொன்ன ஒரு சின்ன story, I mean it may be fictional but still அதுதான் ஞாபகம் வந்து. Newton, Isaac Newton, no apple விழுந்த உடனே புவி ஈர்ப்பு சக்தியை வந்து கண்டுபிடிச்சவர் அவர் தான், பதினாறாவது பதினேழாவது பதினாறாவது நூற்றாண்டில். ஸோ அவர் வந்து தன்னோட ஃபிசிக்ஸ் லேப்ல ராப்பகலா, அதாவது அவர் வந்து புவி is one of the greatest thinkers. ஐன்ஸ்டைனுக்கு முன்னால Isaac Newton is probably top ten thinkers in the world. இந்த நம்ம நம்மளுடைய பூமி எப்படி புவியீர்ப்பு சக்தி இருக்கு, அதனால தான் இந்த யூனிவர்ஸே இயங்குது அப்படின்ற விஷயத்தெல்லாம் கொண்டு வந்தவர். அவரோட எண்ணங்கள்னால தான் வந்து மதத்தின் ஆட்சி, ரிலீஜன் பேஸ்ட் ஆட்சியிலிருந்து ஒரு அரசியல் ரீதி, ஐ மீன் அறிவியல் ரீதியாக சயின்டிஃபிக் திங்கிங் ரெனைசன்ஸ் பீரியட்லாம் வரத்துக்கு வந்து அந்த மாதிரி கலீலியோ, நியூட்டன் போன்ற சிந்தனையாளர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஏன் அப்படி சொல்ல, அவரை பற்றி எல்லாருக்குமே நியூட்டனை பற்றி தெரிஞ்சிருக்கும். ஏன் ஆனால் திருப்பி இன்னொரு வாட்டி எம்ஃபசைஸ் பண்ணுறேன்னா, அவர் அவ்வளவு சிறந்த ஒரு you know அறிவியல் விஞ்ஞானி, physicist and such a great thinker. அவர் வந்து அவரோட லேப்ல வந்து ராப்பகலாக ரிசர்ச் பண்ணிகிட்டே இருப்பாராம், பயங்கரமாக ரிசர்ச் பண்ணிகிட்டே இருப்பாராம். அப்போ வந்து பூனை பிரச்சனை, பூனை வந்து வந்து தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்குமா. ஸோ அவருக்கு வந்து அது வந்து அவரோட லேப் கான்சன்ட்ரேஷன் அந்த ஒர்க்கெல்லாம் வந்து it is getting disturbed அப்படின்ட்டு அவர் யோசிச்சு என்ன பண்ணுறது, எது அது சில சமயம் வருமா, ஒரு பூனை வருமா, ஒரு பெரிய பூனை வரும், ஒரு சின்ன பூனை வரும், சில சமயம் வரும் சின்ன பூனை வரும், சில சமயம் வரும் ஒரு பெரிய பூனை வரும். இந்த மாதிரி மாறி மாறி வந்துட்டே இருந்தோன்னா அவர் ஐயோ இதனால நம்மளால ரிசர்ச்சே பண்ண முடியல அப்படின்ட்டு கார்பெண்டர் கூப்பிட்டாராம். கார்பெண்டர் கூப்பிட்டோன்னா கார்பெண்டர் தன்னோட குழந்தையும் கூட கூப்பிட்டு வந்திருக்காரு. இப்போ கூப்பிட்டு வந்தோடனே அவர் நியூட்டன் கூப்பிட்டாருன்ட்டு கார்பெண்டருக்கு வந்து ஒரு பதட்டம், ஐயோ ஐசக் நியூட்டன் நம்மளை கூப்பிட்டுருக்காரு, என்ன நம்ம தப்பு பண்ணிட்டோம், எல்லாம் நம்ம மேலே ஏதாவது பிரச்சனையா என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு கூப்பிட்டுருக்காருன்னு தெரியல. குழந்தையும் கூட கூப்பிட்டு வந்திருக்காரு. ஸோ நியூட்டன் வந்த உடனே நீ தானே கார்பெண்டர் அப்படின்னா, ஆமாம் சார் சொல்லுங்கள் சார், ஏதாவது பிரச்சனையா, நான் ஏதாவது, அவர் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவர், என்னால் ஏதாவது உங்களுக்கு தொந்தரவா, ஏன்னா கார்பெண்டர்னா கார்பென்ட்ரி ஒர்க் பண்ணும்போது அதனால நம்மளோட வேலையினால லேபில் ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்றதுனால. இப்போ நியூட்டன் சொன்னாராம், இல்லை இல்லை எனக்கு ஒரு பூனை தொல்லை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது என்னோட லேபில், ஒரு பெரிய பூனை இருக்குது, ஒரு சின்ன பூனை இருக்குது, அது வந்து உள்ளே வந்துடுதுங்க, அப்புறம் மாட்டிக்குதுங்க, வெளில போக மாட்டேங்குதுங்க. அதனால் இந்த தெருவோரமாக இருக்கிற இந்த உடன் டோரில் எனக்கு ரெண்டு ஓட்டை போடு, பெரிய பூனை வெளில போகிறதுக்கு ஒரு பெரிய ஓட்டை, சின்ன பூனை வெளில போகிறதுக்கு ஒரு சின்ன ஓட்டை போடணும் அப்படின்னு சொன்னாராம். உடனே அந்த கார்பெண்டர் வந்து சரிங்க ஐயா நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பாக பண்ணிடலாம் அப்படின்னோடனே அந்த குழந்தை ஒரு செகண்டு, ஏன் சார் பெரிய ஓட்டையில் சின்ன பூனை உள்ளே போகாதா அப்படின்னு கேட்டுச்சான். ஸோ அதாவது அவ்வளவு அறிவியல் ஞானம் படிச்ச, ஐ மீன் அவ்வளவு விஷயம் தெரிஞ்சவருக்கு இந்த சின்ன விஷயம் டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆகல. பட் அது ஒரு சின்ன குழந்தைய எடுத்து சொன்ன உடனே ஆமாம் ஆமாம் ஒரே ஒரு ஓட்டை பெருசாக போட்டு ரெண்டு பூனையும் அது வழியாக வெளில போயிட்டோன்ட்டு. So that is what I could think of when I started reading this book. அதாவது சின்ன சின்ன விஷயங்கள், ஒரு குழந்தை அப்பாவும் ஐ மீன் அப்பாவும் பெண்ணும் எப்படி பரிமாறிப்பாங்க, அதில் எவ்வளவு வந்து இன்டெலிஜென்ஸ் இருக்குது சில கேள்விகளில், எவ்வளோ வந்து இன்க்விசிட்டிவ்னஸ் இருக்குது, அதாவது அறிவார்ந்த சில கேள்விகள், சிலதெல்லாம் வந்து நம்மளை வந்து சிந்திக்கக்கூடிய கேள்விகள், சிலதெல்லாம் வந்து அந்த குழந்தைத்தனம், அந்த அந்த innocence. So you know it has intelligence, it has inquisitiveness, it has intelligence, மூன்றுமே இருக்கக்கூடிய ஒரு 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 தொகுப்பாக இந்த கேள்விகள் இருக்குது. You know இன்னொரு மீட்டிங்கில் யாரோ ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தார், அதாவது ஆஞ்சலின் ஆண்டியோட பேர் தெரியுமாப்பா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டோன்னே ஆஞ்சலின்னு சொன்னோன்னே சூப்பர் அப்படின்றது it it looks very simple. But ஆனால் இன்னொருத்தர் சொல்லிட்டு இருந்தார், இப்போல்லாம் வந்து சித்தப்பா பேர் கேட்டாலே சாட் ஜிபிடியில் தான் தேடுறாங்க அப்படின்ட்டு, ரைட்? ஸோ அந்த மாதிரி ஒரு காலத்தை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கும்பொழுது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஒரு ஒரு சுவாரஸ்யம் மிக்கதாகவும் ஒரு entertaining value, inquisitive value, informative value எல்லாமே கொடுக்குற மாதிரி இருக்குது. அண்ட் கண்டிப்பாக வந்து இதில் வந்து இதை முனைப்போட இதை தொகுத்து வச்சிருந்த திரு தர்மராஜனுக்கு நிச்சயமாக வந்து பெரிய பாராட்ட, பெரிய கரகோஷத்தை எழுப்பணும். ஏன்னா இவ்வளோ விஷயம் நாலஞ்சு வருஷம் சேர்ந்து இதை எழுதி வச்சிருந்ததுன்றது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அதை வந்து இவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்காக இந்த மாதிரி ஒரு ஐடியா வரத்துக்கே காரணமாக இருந்த சுரபியின் கேள்விகள் அண்ட் பதில்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அவங்க அம்மாவும் வந்து சில சில உரையாடல்கள்லாம் நிகழ்த்தியிருக்காங்க. So both of them need to be appreciated, right? And இது வந்து நிச்சயமாக வெறும் ஒரு புத்தகமாக வெறும உரையாடல் மாதிரி எழுதியிருந்தா சுவாரஸ்யமாக இருந்திருக்குமான்றது வந்து, அதாவது it is it is like coffee without caffeine அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காஃபிக்கு முக்கியமானது கெஃபைன், அது இல்லைன்னா அது காஃபியே கிடையாது, வெறும் அது நீருக்கு சமானம், ரைட்? அதே மாதிரி இதை வந்து இந்த உரையாடல்களை வந்து ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக்கினதுக்கு முக்கிய பங்கு வந்து திரு பாலா அவர்களோட கார்ட்டூன்ஸ் அப்படின்ற நிச்சயமாக சொல்ல முடியும். ஸோ இது வந்து ஒரு கூட்டு முயற்சி. இந்த புத்தகம் வந்து நல்ல வரவே வரவேற்பை பெறும்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். அண்டு இன்ட்ரடக்ஷன் welcome அட்ரஸில் அவங்க சொன்ன மாதிரி எல்லா வயதினரும் எல்லா தரப்பினரும், சிறியவர் பெரியவர் யாராக இருந்தாலுமே சரி, you know when we interact with children we we get so much of happiness. And அதை வந்து ஒரு ரீலிவ் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு அருமையான தொகுப்பாக இந்த புத்தகம் இருக்குது. ஸோ இதை மீண்டும் இந்த புத்தகத்தை எழுதி இதை வெளியிட்ட பப்ளிஷர்ஸ் உட்பட இதோட எழுத்தாளர்கள், ஆசிரியர்கள் அண்ட் கார்ட்டூனிஸ்ட் பாலா எல்லாருக்குமே வந்து என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள் அண்ட் வாழ்த்துக்கள். இது நிச்சயமாக ஒரு நல்ல வரவேற்பு பெறும்னு நான் நம்புகிறேன். மீண்டும் இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
ஒரு நூல் வெளியீட்டு விழா என்பது பிரசவத்த தருணத்திற்கு ஒப்பிட்டு அதை மிக அழகாக நகைச்சுவையோடும் சிந்திக்க தூண்டும் வகையில் பேசிய திரு ரங்கராஜன் ஐயா அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.